அத்திரி மகரிஷி. அத்திரி மகரிஷி என்பவர் இந்து சமயத்தில் மிகவும் மதிப்புடைய 7 முனிவர்களில் ஒருவரான சப்தரிஷிகளில் முதன்மையானவர். இவர் பிரம்மாவின் மனசில் தோன்றிய மானசபுத்திரர் ஆவார். அத்திரி மகரிஷியின் சிறப்புகள். பதிவிரதை மனைவி. அத்திரி மகரிஷியின் மனைவி அனுசுயா தேவி பதிவிரதையின் உச்சமாக கருதப்படுகிறார். இவர்கள் இருவரும் தவத்திலும் பக்தியிலும் சிறந்தவர்களாக இருந்தனர். ராமாயணத்தில் ராமர் வனவாசத்தின் போது அத்திரி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்து அனுசுயா தேவியின் ஆசி பெற்றார். தவசக்தி. அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் மிகப்பெரிய தவசக்தி இருந்தது. இவர்களின் தவத்தின் மூலம் பல அற்புதங்கள் நிகழ்ந்தன. தத்துவஞானி. அத்திரி மகரிஷி ஒரு சிறந்த தத்துவஞானியாகவும் இருந்தார். வேதங்களையும் உபநிடதங்களையும் ஆழமாக ஆராய்ந்து பல உண்மைகளை உலகிற்கு உணர்த்தினார். அத்திரி மகரிஷி மற்றும் அனுசுயா தேவி. இவர்கள் இருவரும் இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான தம்பதிகளாக கருதப்படுகின்றனர். அனுசுயா தேவியின் பக்தி, தவம் மற்றும் பதிவிரதம் பலருக்கு முன்மாதிரியாக விளங்குகிறது. அத்திரி மகரிஷியைப் பற்றி மேலும் அறிய. அத்திரி மகரிஷியைப் பற்றி மேலும் அறிய ராமாயணம், பாகவதம் போன்ற இதிகாசங்களை படிக்கலாம். இணையத்தில் கிடைக்கும் பல தகவல்களையும் ஆராயலாம். அத்திரி மகரிஷியைப் பற்றி நீங்கள் வேறு என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? குறிப்பு: அத்திரி மகரிஷி மற்றும் அனுசுயா தேவி பற்றிய பல கதைகள் மற்றும் புராணங்கள் உள்ளன. இந்த பதிவில் அவர்களின் முக்கியமான பண்புகளை மட்டுமே குறிப்பிட்டுள்ளேன். விருப்பப்பட்டால் அனுசுயா தேவியைப் பற்றியும் தனித்தனியாக விளக்கலாம். அத்திரி மகரிஷியின் சீடர்கள் அல்லது அவர் செய்த காரியங்கள் பற்றியும் விளக்கலாம். உங்களுக்கு எது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவிக்கவும்.